இங்க பாரு, எனக்கு நடந்துட்டு உனக்கு நடக்கல பாரு. ஜெப ஜெபம்னு போனையே உனக்கு நடக்கல பாரு. அதாவது நாவை கூர்மையான அம்புகளாக்கி காயப்படுத்துதல். குறைய சொல்லி, இயலாமைய சொல்லி, பலவீனத்தை சொல்லி, இந்த பேச்சு, சில பேச்சுகளினால வருகிற காயம் வந்து அவங்க பேசிட்டு போறாங்க, நீங்க விடுங்க. இந்த ஆலோசனை ரொம்ப ஈஸி, இந்த ஆலோசனை ஈஸியா கொடுத்துடலாம். ஆனா அதே ட்ராக்ல நாம நின்னா நமக்கு வலிக்கும் போதுதான் தெரியும். பேச்சுனால மட்டம் தட்டி மட்டம் தட்டி. ஆமென். ஒரு புது ட்ரெஸ்ஸை அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெரிய விலையா இருக்கும். சேர்த்து சேர்த்து வச்சுட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வரும்போது அப்படி ஒரு புது ட்ரெஸ்ஸை போட்டு, இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸா, எவ்வளோ இது, இவ்வளோதானா, சே என் கர்ச்சிஃபுக்கே அதை விட மட்டம் தட்டுறது. அதாவது அவங்க அவங்க அனுபவிக்கிற அந்த சந்தோஷத்தை ஒரு பேச்சுல வந்து கஷ்டப்பட்டு சமைச்சு வீட்டுல சாப்பாடு வச்சுட்டு இதெல்லாம் ஒரு சாப்பாடா வாயில வைக்க முடியுமா? அவ்வளவுதான். அந்த பிரயாசத்தின் பலனை, அந்த பிரயாசத்தினால் அல்லது அவங்க அனுபவிக்க வேண்டிய சந்தோஷத்தை ஒரு வார்த்தையில வந்து காலி பண்ணிடுறது. தாவீது யுத்த களத்துக்கு போறார். யுத்த களத்துக்கு போகும்போது அங்க கோலியாத் வந்து நிக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் பயந்து நிக்கிறாங்க. பயந்து நிற்கும் போது தாவீது விசாரிக்கிறான் விசாரிக்கிறான். விசாரிச்சதும் சகோதரர்களுக்கு வந்து கோவம் வந்துட்டு, கோவம் வந்து சொல்றாங்க, நீ யுத்தத்தை பார்க்க தானே வந்த அப்படிங்கிறாங்க. வந்து அவனை கடித்து கொள்றாங்க. அப்போ சகோதரர்களுடைய மனசுல என்ன இருக்குன்னா, இவன் யுத்தத்தை பார்க்கறதுக்கு கூட லாயக்கில்லாதவன். கர்த்தர் அவனை கொண்டு வந்தது யுத்தத்துல ஜெயிக்க வைக்கிறதுக்கு. ஆனா சகோதரர்கள் இன்னும் அவனை எப்படிதான் பார்க்கிறாங்கன்னா, இவன் இத பார்க்கிறதுக்கு கூட லாயக்கில்லாதவன். இங்க பாரு, நீ எதை பார்க்க மட்டும் தெரியுமா தகுதி உள்ளவன், அந்த கொஞ்சம் ஆடுகள் இருக்குல்ல அதை மட்டும்தான், இதை நீ பார்க்கிறதுக்கு கூட. தாவீது கேட்கிறார், நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்? நான் வந்ததுக்கு ஒரு முகம், நான் அப்படி என்னதான் கேட்டுட்டேன்? என்ன செய்வாங்கன்னு தானே கேட்டேன், நான் வேற ஏதாவது கேட்டானா? தாவீதால தாங்க முடியல. தாவீது சொல்ற, நான் யுத்தம் பண்றேன், நான் யுத்தம் பண்றேன், இந்த பெலிஸ்தீனை நான் வீழ்த்துகிறேன் சொல்லும் போது இந்த செய்தி சவுலுக்கு சொல்லப்படுகிறது. உடனே சவுல் வந்து யாராவது யுத்தம் பண்ண மாட்டாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் போது இந்த செய்தி சவுல் காதுல விழ, சவுல் தாவீதை அழைப்பிக்கிறான்.
அழைப்பித்து தாவீதை பார்த்ததும் சவுல் சொல்லுகிறார், ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி மூணுல, நீ இந்த பெலிஸ்தனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது. அவனோ தன் சிறு வயது முதல் கம்பேர் பண்ணி தாழ்த்துறது. ஆமென். சிலர் ஒப்பிட்டு பேசுவாங்க தெரியுமா? ஒப்பிட்டு பேசுவாங்க. ஒப்பிட்டு பேசி அங்க பாரு இன்னொரு ஆள். சிலர் வந்து இன்னொரு ஆளுடைய புகழ்ச்சியை பேசுறதே கேட்கிறவங்கள அவன் அப்படிலாம் கிடையாது, அவன் எப்படி தெரியுமா, ஒண்ணு நம்ம செய்யும் போது அவங்க எப்படி செய்வாங்க தெரியுமா, இதை விட அவ்வளவுதான். நமக்கு அந்த நம்ம ஒரு காரியத்தை ஒருத்தங்களுக்காக செய்யும் போது இவங்க இருந்திருந்தா எனக்கு எப்படி செஞ்சிருப்பாங்க தெரியுமா அப்படிங்கிற ஒரு வார்த்தை போட்டா நம்ம இவங்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறோம் தெரியுமா, அந்த அந்த மனம் வந்து இறுக ஆரம்பிச்சிடும், வலிக்க ஆரம்பிச்சிடும். நான் இவ்வளவு செஞ்சாலும் அவங்க ஒரு வார்த்தை கூட பாராட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனா இன்னொருத்தங்களை வச்சு பாராட்டி நம்மளை சிறுமைப்படுத்தப்பட்டவன் அனுபவிக்கிற வலியில ஒன்று தெரியுமா, தாழ்த்தப்படுவான். ஏமே எப்ப ஊழியம் ஊழியம்னு வந்திருக்கிற, அவங்களும் ஊழியம் தானே செய்றாங்க, அவங்க பாரு எப்படி இருக்கிறாங்க, நீயே இருக்கிறியே. சிறுமைப்படுத்தப்பட்டவன் அந்த பெருமை பேச்சினால தாழ்த்தப்படுவான். ஆமென். சங்கீதம் முப்பத்தி ஆறு ஒன்றிலே தாவீது இப்படி சொல்லுகிறார், துன்மார்க்கருடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும்.
துன்மார்க்கருடைய
அவன் என்ன பேசுவான்னு எனக்கு தெரியும். சிலர் வந்து நிற்கும் போதே நம்ம மனசுல ரீட் பண்ண முடியும், அடுத்து இவங்க என்னதான் சொல்ல போறாங்க, என் உள்ளத்திற்கு தெரியும். சங்கீதம் பனிரெண்டாவது சங்கீதம் அதனுடைய மூன்று நான்கு வசனங்களிலே நாலாவது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் எங்கள் நாவுகளால்
அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம், எங்கள் உதடுகள் எங்களுடையது.
மேற்கொள்ளுவோம், எங்கள் உதடுகள் எங்களுடையது, யார் எங்களுக்கு ஆண்டவன்
நாங்க இப்படிதான் பேசுவோம், யார் எங்களுக்கு ஆண்டவர், எங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஆமென். ஆனா மூணாவது வசனம் தெளிவா எழுதி இருக்கிறது. மூன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார்னா அவன் பேச விடாம ஆக்கிடுவார், பேச விடாம ஆக்கிடுவார்.
பெரும் கர்த்தர் அறுத்து போடுவார்.
இது தேவனுக்கு பிடிக்கவே செய்யாது. இன்னொருத்தங்க கிட்ட வச்சு பெருமை பேசிட்டு இருக்கிறது, நாங்கெல்லாம் யாரு, நாங்கெல்லாம் யார் தெரியுமா, எங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரியுமா உங்களுக்கு, அப்படி தாழ்த்தி தாழ்த்தி.
அப்படி நான் என் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு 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 சம்பாதிச்சு ஆண்டவர் கிருபையில ஒரு பைக் வாங்க ஆண்டவர் வச்சாங்க. பைக்கா? எங்க தாத்தாவே கார் வச்சிருந்தார் தெரியுமா? இப்ப தாத்தாவையும் காணும், காரையும் காணும், அது வேற. ஆனா சில சில பேச்சு வந்து அப்படி இருதயத்துல இருக்கும் பாருங்க. கடந்த நாள்ல கடந்த நாள்ல சில வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து என் பையனுக்கு சப்ஜெக்ட்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, அதெல்லாம் ஆனா அவன் ஈஸியா படிக்கிறான். உண்மையில அது நீ எல்லாம் படிச்சிடவே மாட்ட. நான் என்ன பத்தி கேட்டான் அவங்க கிட்ட. ஆனா அதுல சொல்றதுல ஒரு நீ எல்லாம் படிச்சிட மாட்ட, நீங்க எல்லாம் படிச்சிட மாட்டீங்க. இந்த பேச்சு அவர்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம். அப்படி பேசி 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 தாவீது சொல்றார் இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் அதனுடைய ஆறாவது வசனத்துல, நிந்திக்கப்பட்டும் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன், நிந்திக்கப்பட்டும் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். எப்படியெல்லாம் தாவீது சொல்றாங்க? முப்பத் மூன்றாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்துல, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள். ஏன்னா என்ன சுத்தி சத்துருக்கள் பெருகி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இவனுக்கு தேவனிடத்தில், அதாவது சில நெகட்டிவான வார்த்தைகள் நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை தளர பண்ணும், தளர பண்ணும். அதனாலதான் ஒரு தேவ பிள்ளைங்க நல்ல விசுவாசிகளோடு நல்ல ஃபெலோஷிப்ல இருக்கணும். விசுவாசிகள் என்று பெயர் எடுத்தவர்களிடத்துல இல்ல, நல்ல விசுவாசிகளோட. ஏன்னா அவங்க தான் மாறி மாறி, அதான் ஒருவரை ஒருவர் என்ன செய்வாங்களாம், தேற்றுவாங்களாம். ஒருவர் ஒருவருக்காக ஒரு நம்ம நம்ம பேர்டனை ஒருத்தங்கள்ட்ட சொன்னா அவங்க ஜோம் ஜோம் பண்ணலாம், நம்ம இல்ல ஒண்ணும் இல்ல அதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்படி இப்படி பேசுறவங்க கூட நல்ல கான்டாக்ட்ல இருக்கணும். இது எனக்கு லைட்டா தலைவலிக்கு சிஸ்டர், அதை லேசில் விட்டுறாதீங்க. இப்படிதான் எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தங்களுக்கு தலைவலின்னு விட்டாங்க, நாலு நாள்ல ஆளை விட்டு. உங்களுக்கு அப்படி இப்படிப்பட்டவங்கள்ட்ட பேசினா தலைவலி கால்வலி வரைக்கும் வந்துடும். நம்ம கிட்ட ஒருத்தங்க பேசும்போது ஒன்னும் இல்லை, விடுங்க, நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். பைபிள் எப்படி இருக்குல்ல, இது இருக்குல்ல, வசனம் தந்திருக்கிறாள், இந்த மாசம் வாக்குத்தத்த வசனம் தெரியுமா? தெரியாது. எனக்கும் தெரியாது. யாருக்கு தெரியும்? அப்படி தெரியாது. இப்படி பண்ற இந்த வசனம் எப்படி இருக்குல்ல, இந்த வருஷம் என்ன வாக்குத்தத்தம் தெரியுமா? அப்படி பேசுறவங்க கிட்ட அப்படி அப்படி சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் பேசினாலே தெரியுமா, அப்படி உங்ககிட்ட பேசும்போதே எனக்கு சமாதானம். ஆமா சிஸ்டர், உங்ககிட்ட பேசும்போது உங்களுக்கு சமாதானம், எனக்கு வேதனை. அப்படி அவங்ககிட்ட பேசும்போது எனக்கு அப்படியே ஒரு விடுதலை. இப்படிப்பட்டவங்க கூட, ஏன்னா சுத்தி உள்ள பேச்சு தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என்ன எல்லாரும் சொல்றாங்க, இவனுக்கு ரட்சிப்பு இல்லை, இவனை இவனுக்கு அவ்வளவுதான், இவனுக்கு அவ்வளவுதான், இவளுக்கு அவ்வளவுதான். சில இடத்துல நம்ம ஜெபம் பண்ணி வார்த்தையை பிடிச்சிட்டு நம்பி போறோம். எங்க போறீங்க? இல்ல இந்த கம்பெனியில இன்டர்வியூன்னு சொன்னாங்க, நான் போறேன். அந்த கம்பெனிலையா? ஆமா, அவ்வளவுதான், முடிச்சு. நமக்கு விசுவாசம் எல்லாமே அந்த இடத்துல. அதனாலதான் நல்ல இந்த ஃபெலோஷிப் நம்ம யார்கிட்ட ஷேர் பண்றோம். என் காரியத்தை இவங்க கிட்ட ஷேர் பண்ணா இவங்களுடைய ரிப்ளை இப்படி இருக்கும். அப்படிப்பட்டவங்க கிட்ட பழகுங்க, அப்படிப்பட்டவங்க கூட நல்லா ஐக்கியம் வைங்க. இது நான் என் காரியத்தை அவங்க கிட்ட சொல்ல, அவங்க நூறு பேர்கிட்ட சொல்ல, அந்த நூறு பேர் ஆயிரம் பேர்கிட்ட சொல்ல, அப்படிப்பட்டவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா. உங்க உங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன் சிஸ்டர், என்ன ஆச்சு அப்படி வந்தாலே ரெடி ஆயிடணும். அந்த பிரச்சனையை விட இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை என்பதை நாம உள்வாங்கி கொண்டு, ஒரு பிரச்சனை இதுவரை கிருபையினால இல்லை, இதுவரை இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ஓகே, நம்மள பிரச்சனையா பார்த்துட்டாங்க. என்ன பேச்சு? அவனுக்கு ரட்சிப்பு இல்லை. யாருக்கு? இருதயத்துக்கு ஏற்றவன். தாவீதே, உன்னை சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, இனி நீங்க என்ன ரட்சிக்க மாட்டீங்க, இனி என்ன காப்பாற்ற மாட்டீங்க, இனி இதுல இருந்து என்ன தூக்கி விட மாட்டீங்கன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்லி இருக்கிறேன்? நீங்க என்ன உங்க இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லி இருக்கிறீங்க, நான் தெரிந்து கொண்டவன் சொல்லி இருக்கிறீங்க, என் கிருபையை நான் உன் மேல வைப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்க. அது போதும் ஆண்டவரே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து என்ன சொல்றாங்க? சங்கீதம் நாலு ஆறுல, உனக்கு நன்மை காண்பிக்கிறவர் யார்? இப்படி சொல்றாங்க. இவனுக்கெல்லாம் யாருப்பா நன்மை செய்வா? எப்படி தாழ்த்தப்படுகிறான் பாரு. இவனுக்கெல்லாம் உதவ யார் இருக்கிறா? சில பாருங்க, கர்த்தரை நம்பி வீடு வேலையை ஆரம்பிப்பாங்க. எந்த தைரியத்தில் ஆரம்பிச்சீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதாவது கழுதை கட்டப்பட்டிருக்கிற வரைக்கும் யாருக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. அந்த கட்டு அவிழ்க்கிறது துவங்கி பிரச்சனை. ஏன் வந்து அவிழ்க்கிறீங்க? ஏன் வந்து இதை வந்து அவிழ்க்கிறீங்க? என்ன வாழ்க்கையில ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது. வச்சதும் கேள்வி மேல கேள்வி கேட்க, எங்க இருந்து தான் சொந்தக்காரங்க வராங்கன்னு தெரியாது, எங்கே பதுங்கி இருக்கிறாங்கன்னு தெரியாது. உங்க தீமையை பார்க்க விரும்புறவங்களை உங்க வாழ்க்கையில ஒரு நன்மை வரும்போது ஈஸியா அடையாளம் காணலாம்.
ஆமென். ஒழுங்கா பேச மாட்டாங்க. அப்படி பார்த்தாலும் பிரைஸ் லார்ட், ம் பிரைஸ் லார்ட், அவ்வளோதான். என்னாச்சு? ஒன்றும் ஆகல, என்ன ஒன்றும் தெரியல. தாவீது அப்படி நேசிக்கிறான் சவுல். வா, என்ன அவன் இங்கேயே இருக்கட்டும். அவர் ஒரு ஜெயத்தை பார்த்துட்டு வந்ததும் அது முதல் சவுலுடைய பார்வையே வித்தியாசமா போகுது. அவனுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை வரும்போது, ஒரு உயர்வு வரும்போது. ஆனா தாவீதை பாருங்க, அவர் கூட என்னோடு கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நீர் எனக்கு தயை செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொ- அவங்க தாங்க நீதிமான். உங்க மகிழ்ச்சியில ஒருத்தங்க வந்து மனதார மகிழ்றாங்க தெரியுமா, அந்த உறவை இழந்துராதீங்க. உங்க கஷ்டத்துல கண்ணீர் வடிக்கவும் உங்க சந்தோஷத்துல பங்கெடுக்கவும் செய்யறாங்க தெரியுமா, அவங்க மனசுல உங்களை குறித்து நன்மை தான் இருக்கு. சில பாக்குறீங்க, அப்படி யாரையும் நான் இதுவரை பார்க்கல. அந்த இடத்துல தான் என் ஆண்டவர் நிற்கிறார். சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போக. ஹல்லேலூயா.